வாகர்த்தாவிவ சம்பிரக்தௌ வாகர்த்த பிரதிபக்தயே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. 2009 the great Hindu tradition அப்படிங்கிற புஸ்தகத்தை நான் எழுதி பெரியவாட்ட கொண்டு போய் சமர்ப்பிச்சேன். மேனுஸ்கிரிப்டை நல்லா ஞாபகம் இருக்கு. 2009 எழுத ஆரம்பிச்சேன். 2010 முதல்ல ஆரம்பத்தை நினைக்கிறேன், வருஷத்து ஆரம்பத்தில் கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் கொண்டு போய் அவர்கிட்ட சமர்ப்பிச்சேன். அப்படியே பார்த்தார், பொட்டி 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 பார்த்தார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த ஆனந்தத்தை அன்னைக்கு என்னோட பல பேர் சேர்ந்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. பார்த்துட்டு சொல்லு அப்படின்னார். இல்ல பெரியவா வந்து ஸ்ரீமுகம் தரணும்னு. உடனே அப்போ ஸ்ரீராம சர்மான்னு ஒருத்தர் இருந்தார், ராமசர்மான் இருந்தார் மடத்துல. அவர் கூப்பிட்டார், ஏற்பாடு பண்ணு அப்படின்னார். உடனே ஒரு 2-3 நாள் இருக்கும், எனக்கு மடத்துல இருந்து மெயில் வந்துருது இங்கிலீஷ்ல. 2 பக்கத்துக்கு ஸ்ரீமுகம். அது ஸ்ரீமுகம் சொல்றதை விட அவருடைய அனுகிரக பாஷணம் எழுத்து மூலமா அப்படின்னு சொல்லலாம். The great Hindu ட்ரெடிஷனுக்கு அவருடைய ஸ்ரீமுகம். பிறகு வந்து தயானந்த சரஸ்வதி மூலமா அந்த நூல் ஆகப்பட்டது. சென்னையில ஒரு மாபெரும் சபையில வெளியிடப்பட்டது. நல்ல வரவேற்பு நம்ம நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இந்த புஸ்தகத்துக்கு. There was a great demand both in India and abroad for this great Hindu tradition. திரும்பியும் பெரியவாட்ட போனேன், இந்த விஷயத்த சொன்னேன். ஒரு வருஷம் கழிச்சு அப்படியே இது தமிழை கொண்டாயன் அப்படின்னார். மெதுவா தயங்கினேன். ஏன் என்ன தயக்கம் அப்படின்னார். ஒன்னும் இல்லை பெரியவா, ஒன்னும் இல்லை பெரியவா அப்படின்ட்டேன். அந்த ஜோதி ஸ்வரூபத்து முன்னாடி நமக்கு பேச்சு வருமான்னு சென்னைக்கு வந்துட்டேன். மனசுல ஒரு தயக்கம் இருந்தது எனக்கு. என்ன தெரியுமா, தமிழ்ல இந்த சப்ஜெக்டை பார்த்த விஷயங்கள் நம்ம பொறுத்து நிறைய புஸ்தகங்கள் இருக்கு, பெரிய பெரிய மகா வித்வானங்களா எழுதியிருக்கா இல்லையா. நம்ம திருப்பியும் இதை வந்து தமிழ் எழுதினா இது வந்து வரவேற்பு இருக்குமா இருக்காதான்னு மனசுல ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. இதான் பெரிய உத்தரவு கொடுத்துட்டா இல்லையா, அதனால தமிழ்ல வேதமும் பண்பாடும் அப்படிங்கிற தலைப்புல எழுதி திரும்பியும் பெரியவாட்ட போனேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டார். 2012வது வருஷம் அவரே ஒரு நாள் குறிப்பிட்டு சொன்னார், நான் சென்னையில கிருஷ்ணகான சபால வர அன்னைக்கு அந்த புஸ்தகத்தை வந்து வெளியிட்டலாம் என்ன அப்படின்னார். கிருஷ்ணகான சபாயில 2012வது வருஷத்துல அமோகமா இந்த புஸ்தகத்தினுடைய வெளியீட்டு விழா நடந்தது. பெரியவா கைய தெய்வீக கரங்கள் மூலமாக இது வெளியிடப்பட்டது. இப்ப நினைச்சு பாக்கிறேன், தி கிரேட் ஹிந்து அந்த இங்கிலீஷ் ஆங்கில மொழிக்கு என்ன வரவேற்பு இருந்ததோ அந்த நூலுக்கு அதோட பல மடங்கு இதுக்கு வரவேற்பு. Yes, this Tamil version of the Great Hindu has overtaken the English version. பல பதிப்புகளை பார்த்து விட்டது இந்த வேதமும் பண்பாடும் குறுகிய காலத்துல. என்ன வரவேற்புங்கிறேன். அவாவா கல்யாணம், உபநயனம், சீமந்தம், சதாபிஷேகம், சஷ்டி பூர்த்தி போன்ற நிகழ்ச்சிகள்ல 100 200 எண்ணிக்கை வாங்கி தாம்பூல பையில வந்து அன்பளிப்பா கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். ஆச்சரியமா இருக்கு. வெளிநாட்டுல இருந்து இங்க வரா இல்லையா, எப்போது திரும்பி போகும்போது கையில வந்து ஒரு 20-25 பிரதிகளாவது வாங்கிட்டு போறான். எதுக்குன்னு கேட்டா அங்க இருக்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் போயிட்டு இருக்கு. அந்த வேதமும் பண்பாடுல வந்து அது பெரியோட கைராசி. இல்லைன்னா என்னோட கிறுக்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் இருக்குன்னு நான் நம்பல. ஆனா இன்னொன்னு நான் வந்து உங்ககிட்ட சொல்ல, நான் வந்து பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன் நண்பர்களே. இந்த வேதமும் பண்பாடுல நான் எந்த புது விஷயத்தையும் சொல்லல. என்னுடைய தனிப்பட்ட ஆற்றல், என்னுடைய தனிப்பட்ட சாமர்த்தியம், என்னுடைய வித்வத்து, அதனால இந்த புஸ்தகம் எழுதப்பட்டுள்ளதுன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் ஒன்னும் புதுசா சொல்லலையே, நான் எதையுமே அதுல சொல்லலையே. வழி வழியாக வந்துட்டு இருக்கு இல்லையா பல விஷயங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் வைதிக தர்மத்துல நம்ம பெரியவாள் அனுசாரம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அது எனக்கு தெரிஞ்ச வகையில நான் பார்க்கும் பார்வையில அதை எழுதியிருக்கேன், அவ்வளவுதான். இதற்கு பல கிரந்தங்கள் வந்து எனக்கு வந்து உதவி புரிந்திருக்கின. எங்க அப்பாட்ட இருந்து கத்துன பல விஷயங்கள் எனக்கு அது வந்து உதவி புரிந்திருக்கு. என்னோட கற்பனைகள் எதுவுமே இல்லை, என்னோட சொந்த விஷயமா என்னோட வித்வத்தைகள் எதுவுமே கிடையாது, எனக்கு ஒன்னும் தெரியாது. என் குருநாதர் சீமான் சங்கரையர் வந்து பல நேரங்களில் பல விஷயங்களுக்கு சொல்லிருக்கார்.
அந்த விஷயங்கள் எங்க அப்பாட்ட கத்துன விஷயங்கள் நான் பல பிராச்சீன கிரந்தங்கள்ல படிச்சு நான் புரிஞ்ச அளவுக்கு உண்டான ஒரு விஷயம், இதெல்லாம் சேர்த்துதான் இந்த வேதமும் பண்பாடும் உருவாயிருக்கு. இதுல என்னோட தனிப்பட்ட ஆற்றல் எதுவும் இல்லை, நான் திருப்பியும் சொல்றேன். இந்த புஸ்தகம் இந்த அளவுக்கு வந்து வரவேற்பு வந்திருக்குன்னா காரணம் ஒரே காரணமா இருக்க முடியும், பெரியவாளோட கைராசி, பெரியவாளோட பரிபூரண அனுகிரகம். எவ்வளவு சந்தோஷப்பட்டார் தெரியுமா அவர் அந்த புஸ்தகத்தை, தமிழ் புஸ்தகத்தை பார்த்துட்டு. அதனால எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெரியவாளோட பாதார விந்தங்களை நமஸ்காரம் பண்ணி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஓ.